அனைவருக்கும் வணக்கம் வளமாகும் ரகசியங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு தொடர் நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக நாங்கள் திட்டமிட்டோம் ஸோ இதை வந்து திட்டமிட்டு இது முதலாவது நிகழ்ச்சி வந்து சென்ற மாதம் வந்து இருபத்தி ஆறாம் தேதி நடந்தது இதே அரங்கத்தில் ஜெயா பார்ட்டி ஹால் அம்பத்தூர்ல இது தொடர்ந்து வந்து மாதம் மாதம் பன்னிரெண்டு மாதங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பயிற்சியை தொடர்ந்து நடத்தி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு வளமான ஒரு நிலையை வந்து கொண்டு வரணும் செல்வ வளம் மற்ற உடல் நலம் மனநலம் எல்லாத்தையும் நம்ம கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி தான் இதுல இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு தொடர் நிகழ்ச்சியில ஒரு தொழில் முனைவர் வந்து தன்னுடைய தொழில் அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்குவாரு முயன்றேன் வென்றேங்கிற தலைப்புல இன்னொரு நபர் வந்து பயிற்சியாளர் வந்து நமக்காக நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து நமக்கு பயிற்சி வழங்கி மனவளத்தை வந்து அவர் ஏற்படுத்துவார் அதன் மூலம் நம்ம பண வளத்தை தான் இந்த நிகழ்ச்சியோடைய ஒரு பின் நோக்கம் ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம ஏ ஆயுர் கேர் கன்சல்டன்சி தமிழக தன்னம்பிக்கை வெற்றியாளர் வட்டம் மற்றும் ஹியூமன் அண்ட் நேச்சர் ஃபவுண்டேஷன் இணைந்து மாதம்தோறும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் மாலை நாலு மணிக்கு இதை நடத்துகிறோம் அனைவரும் வாருங்கள் நன்றி இது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி தமிழக தன்னம்பிக்கை வெற்றியாளர் வட்டம் வந்து ஒரு நூத்தி முப்பத்தி எட்டாவது மாத நிகழ்ச்சி கொரோனாக்கு முன்னாடியில இருந்து நடத்திட்டு இருக்கோம் கொரோனால வந்து ஆன்லைன்ல நடத்தினோம் இப்போ ஆப்லைன்ல மீண்டும் வந்து இப்ப சென்ற மாதத்துல இருந்து தொடங்கி இருக்கோம் இதுல பயன்படுற கணக்கே சொல்ல முடியாது ஏன்னா ஒரு மாசத்துக்கு ஆவரேஜா ஐம்பது பேர் அறுபது பேர்னு வச்சா கூட ஆயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து இருக்காங்க இதில் பெரிய தொழில் முனைவோர்கள் வந்து நிறைய உருவாகியிருக்காங்க அவங்களுடைய பகுதி நேர வேலையை பண்ணுறாங்க விட்டுட்டு முழுக்க முழுக்க தொழிலில் ஈடுபட்டு வெற்றிகரமான நிறைய பேர் வந்து உருவாக்கியிருக்கோம் வணக்கம் என்னுடைய பேர் சங்கர் நான் ஏசிசி ஆயுர் கேர் கன்சல்டன்சியோடைய ஃபவுண்டர் பேசுகிறேன் இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் இன்னைக்கு வளமாக ரகசியங்கள் ரெண்டாவது ப்ரோக்ராமாக சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் இந்த ப்ரோக்ராம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து தன்னம்பிக்கை வட்டத்தினுடைய நூத்தி முப்பத்தி ஏழாவது ப்ரோக்ராம் நூத்தி முப்பத்தி ஏழு ப்ரோக்ராம் அவங்க கண்ட ரெகுலரா நடத்திட்டு வராங்க அதோட பாத்தீங்கன்னா ஹியூமன் நேச்சர் ஃபவுண்டேஷன் சேர்ந்து இணைந்து நடத்திட்டு இருந்த ஒரு விஷயத்த இன்னும் வந்து மிருகட்டுறதுக்கும் அடுத்து நிறைய விஷயங்களை நிறைய தொழில் முனைவர்களை நல்ல நிறைய வந்து தொழில் அதிபரை உருவாக்கணும் புதிய புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நிறைய விஷயம் கண்டென்ட் அவங்களுக்கு நிறைய பயிற்சிகள் கொடுத்து நிறைய அவங்கள வந்து சக்சஸ் பண்ண வைக்கணும்ன்றதுக்காக ஆயுர் கேர் கன்சல்டன்சியும் அவங்களோட இணைந்து இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா இன்னைக்கு இந்த வளமாக ரகசியங்கள் டூவை வந்து இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்கும் இந்த ப்ரோக்ராமில் இன்னைக்கு ரொம்ப சிறப்பா அதாவது முதல் ப்ரோக்ராமில் ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரைனர் மிஸ்டர் லேனா சார் தான் ஃபர்ஸ்ட் பயிற்சி வந்து கொடுத்துருந்தாங்க இன்னைக்கு வந்து ரெண்டாவது ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் விவேக் ராஜா சார் ஒரு ரொம்ப சூப்பரான ட்ரைனிங் செக்ஷன் எனக்கு கொடுத்துருக்காங்க இனி இந்த ப்ரோக்ராம் பன்னெண்டு ப்ரோக்ராம்ல ரெண்டு ப்ரோக்ராம் முடிஞ்சிருக்கு இனி பத்து ப்ரோக்ராம் பேலன்ஸ் இருக்கு இந்த பத்து ப்ரோக்ராம்லையும் பவர்ஃபுல் ட்ரைனர்கள் வந்து அவங்களுடைய அந்த பயிற்சிகளை வந்து கொடுக்க போறாங்க இந்த பயிற்சிகளை எடுத்து நிறைய தொழில் முனைவர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்யறதுல நிறைய ஸ்ட்ரகிளில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா எப்படி செய்யணும் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து கடைபிடிக்கணும் எந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சா ஜெயிக்கலாம் அப்படின்றதெல்லாம் நிறைய தொழில் முனைவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெரியாம நிறைய நஷ்டங்களை ஏற்படுத்துறாங்க அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்க வந்து எப்படி வந்து வெல்னஸ் அதாவது அவங்களுடைய வெல்த் எப்படி கிரியேட் பண்றது எப்படி பினான்ஸ் மெயின்டைன் பண்றது எப்படி வந்து நம்ம வந்து ஸ்ட்ரகிள் இருந்து சர்வைவல் அப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் எப்படி வளர்கிறதுன்றத ரொம்ப சூப்பராக இந்த வளமாக ரகசியம் மூலமாக மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் இதில் இன்னைக்கு நிறைய நபர்கள் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய தொழில்களையும் அவங்களுடைய லைஃப்பையும் பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டுருக்காங்க இருக்காங்க நீங்க ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் எல்லாருமே இன்னைக்கு வந்து தொழில் செய்யக்கூடிய மட்டும் இல்லை எல்லாருமே எல்லா மக்களுக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் இதுல வந்து வின் வின் ஃபார்முலா தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம் உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு ப்ரோக்ராமா இருக்கும் காரணம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல தொழில்கள் தொழில் முனைவர்களோட ஒரு பழக்கங்கள் கிடைக்குது நிறைய தொழில்கள் செஞ்சு சக்சஸ் ஆனவங்களுடைய அனுபவங்கள் கிடைக்குது இதெல்லாம் பயன்படுத்தி எல்லாருமே ஜெயிக்கலாம் வாங்க நிச்சயமா வளமாக ரகசியங்கள் உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வளமாகும் ரகசியத்தை கொடுக்கும் அப்படின்றத ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியா சொல்றோம் கங்க்ராச்சுலேஷன் தேங்க்யூ